வழக்கமாக வந்தால் இன்னைக்கு வேளாங்கண்ணியில் நிறைய சொந்தங்கள் இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் பிரிட்டோ தம்பி தான். நாங்கள் சர்ச்சுக்கு போவோம் நிறைய. அந்த சர்ச்சுக்கு போய் ப்ரே பண்ண போக சொல்ல எனக்கு எதுவுமே தெரியாது. உள்ளே போக சொல்ல யாருமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தோன்னா ஒரு ஆயிரம் பேர் இங்கே மக்கள் இருக்காங்க அங்கே. அது முக்கியமான காரணம் பிரிட்டோ தம்பி. அவ்வளோ ச ரொம்ப சந்தோஷமான புள்ள அந்த புள்ள. எப்போதுமே பெரிய மனசோடு இருப்பான், சந்தோஷமாக பாசமாக இருப்பான், எல்லாருக்கும் உதவி பண்ண ஆசைப்படுவான். பெரிய மனசு பையன் புள்ள அந்த புள்ள. ஜாலியாக வருவான். ஆனால் சாப்பிட்டியா கேட்பான். நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வந்தாலும் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பான். அவன் இல்லைன்னு சொல்றதே கிடையாது வரைக்கும், முடியாதுன்னு சொல்றதே கிடையாது. என்ன வேணாலும் சாப்பாடு வாங்கி கொடுப்பான். யாரும் பட்டினியாக போயிடக்கூடாது அந்த ஒரு எண்ணம் தான் அவனை இங்கே உட்கார வச்சிருக்கு. எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்றது ஒரு பெரிய மனசு அந்த பிள்ளைக்கு. அதனால இன்னும் பெருசாக வளருவான். ஒரு பத்து படத்துக்கு வேலை பார்க்குற விஷயத்த ஒரே படத்தை வேலை பார்த்துட்டான். ரொம்ப கஷ்டமான விஷயம். எல்லா ஜாம்பவான்கள், எல்லா பெரிய பெரிய மக்கள் நடித்து பெரிய திறமசாலிகள் எல்லாரையும் ஒன்றா சேர்த்து நாலு படத்தை ஒரு படத்தை பண்ணியிருக்கான். அது எவ்வளோ பெரிய கஷ்டம். இந்த வயசு என்ன வயசு இருக்கும் பிள்ளைக்கு? அந்த பிள்ளைக்கு மிஞ்சி போனால் முப்பத்தி ரெண்டு வயசு, முப்பத்தி நாலு வயசு இருக்கும். நாங்கள் இவ்வளோ வயசாக எனக்கே அறிவில்லை, இன்னும் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. ஆனால் இத்தனை பேரையும் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்கான். எல்லாரும் சந்தோஷமாக வந்திருக்கோம். இங்கே யாருமே துக்கத்தோடு வரவே இல்லை. எல்லாரும் வேலைப்பாடு இருந்தாலும் இங்கே வந்ததுக்கு ஒரே காரணம் யாருன்னா பிரிட்டோ தம்பி. அவ்வளோ சொந்தங்களை சேர்த்து வச்சிருக்கான் தம்பி. அவன் சூப்பராக இருப்பான். அம்மா மேலே பெரிய பாசம். அம்மா வந்து கோவில் பக்கத்தில் எப்போ இருப்பாங்க. அம்மா பார்த்து போக சொல்ல பிரிட்டோ வீட்டுக்கு போனாலே எப்போதுமே சாப்பாடு இருக்குன்னு சொல்லல, அம்மா கூப்பிட்டு சாப்பாடு கையால் கொடுப்பாங்க. எப்போதுமே மனசார கொடுப்பாங்க. அதில் வசதி இருக்கா, வசதி இல்லையா, பணம் இருக்கா, பணம் இல்லையா, இதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. நீ வீட்டுக்கு போனால் முதல்ல சாப்பிடு தம்பி, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்வாங்க. கையில் பத்து பைசா இருக்காது அப்போல்லாம். ஆனால் அங்கே போகும்போது எல்லா உறவுகளும் ஒன்றா சேர்ந்து எங்களை அழகாக பார்த்ததுக்கு முதல் விஷயம் பிரிட்டோ தம்பியா. ரீகன், அவனை ரீகனாக தான் தெரியும் எங்களுக்கு. ரீகன், ஏகன், தோ இங்கே ஒருத்தர் ஏகன் இருக்கான், ரீகன் ஒருத்தர் இருக்கான். அவனை ரொம்ப குட்டி புள்ளையாக பார்த்துருக்காங்க. மினியேச்சராக இருப்பான் அவன். அவன் சிரிக்கிற சிரிப்பு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவங்க அப்பா கிட்ட கொஞ்ச நேரம் பேசி பாருங்க, உங்கள் நோயெல்லாம் விட்டு போயிடும். மைக்கேல் அண்ணன் இங்கே தான் இருப்பார், இங்கேயும் ஒருத்தர். மைக்கேல் அண்ணா வாழ்த்துக்கள். அவர் சிரிக்கிறது மட்டும் நீங்கள் அவரை கேட்டு பாருங்க, அவர் சிரிச்சுட்டே இருப்பார். எங்களுக்கு எப்பெல்லாம் வந்து மனசு கஷ்டமான போர் அடிக்குதோ நாங்கள் நாலு நாள் சர்ச்சில் உட்காந்துட்டு இருப்போம். அதில் அண்ணனை கூப்பிட்டு வச்சு நிறைய கதை சொல்லுவார் அண்ணன். அண்ணன் சொல்கிற கதையை காதில் கேட்க முடியாது, ஆனால் சிரிச்சுட்டே இருப்போம். கள்ளங்கப்படம் இல்லாத மனசு அந்த மனசு. அந்த மனுஷனுக்கு ஒரு புள்ள இந்த மாதிரி அழகான புள்ள பிறந்ததுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய பிரார்த்தனை அது. அது அழகான விஷயம். அந்த புள்ள இன்னும் பெருசாக வளரும். நல்லா கை தட்டிக்கலாம் உண்மையிலே ரீகன். இந்த பாராட்டுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கைத்தட்டுகள் வந்து ரொம்ப நிறைய வேலை இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்காங்க, கையில் பெரிய விஷயம் வச்சுக்கலாம். அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுக்கிட்டு இந்த பாராட்டு ரொம்ப முக்கியம். அந்த கைத்தட்டலுக்காக தான் நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். இந்த மகிழ்ச்சி தான். அந்த பிள்ளைக்கு ரொம்ப குட்டி வயசு. நான் ரொம்ப சின்ன பிள்ளையா பார்த்தேன். அந்த பிள்ளை இன்னைக்கு வந்து வளர்ந்து கல்யாணம் முடிச்ச அந்த பிள்ளை கடைசியாக சொன்னான் பாரு, ரெண்டு பாட்டு என் பொ என் பொண்டாட்டி எழுதியிருக்காங்க, இல்லை சோறு போட மாட்டாங்க. அதுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் இல்லையா, அது அழகாக சொன்னான். கடைசியாக முடிக்கும் போது சொன்னான், பா ஞாபகம் வச்சுக்குமா நான் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அது உண்மையிலேயே அந்த பிள்ளை போசல கேட்டேன், என்னடா பஞ்சாபியா மாறிட்டியான்னு கேட்டேன். மீசெல்லாம் முறுக்கி விட்டுட்டு, மீசையே இருக்காது, இப்போ மீசையை முறுக்கி விட்டுட்டு ரொம்ப அழகாக அவனை ரொம்ப நேர்த்தியாக உண்மையாக இருந்திருக்கான். இங்கே இருக்க எல்லாமே சொந்தம் தான் எங்களுக்கு. நாங்கள் யாரும் வேலை பார்க்க வரவே இல்லை. இது குடும்பமாக தான் வச்சுருக்கோம். எங்கள் குடும்பம் இது. இந்த குடும்பத்தில் இத்தனை பேர் ஒன்றா சேர்த்துருக்கான். அதுக்கு பெரிய வ சேர்த்துருக்கான் அப்படின்னு சொல்லலாம் தெரியல எனக்கு. வாடா போடா சொல்லணுமோ கூட தெரியல. இயக்குனர் ஆகிட்டான் ஐயா.
அதை சொன்னேன். அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள் உண்மையிலேயே. சாண்டி ஐயா அவரோட சுறுசுறுப்பு இருக்குல்ல, அப்படி இருக்கும். எறும்பை களைச்சி விட்ட மாதிரி இருக்கும். ஒரு புத்துல இருந்து எறும்பை களைச்சி விட்டு என்ன பண்ணணும், டக்கு டக்கு டக்குன்னு ஓடும். ஒரு இடத்துல நிற்கவே நிற்காது. எப்படி இந்த எனர்ஜி வச்சிருக்க அந்த மனுஷன் அப்படின்னு கேட்பேன். எனக்கு நல்ல பழக்கம். நான் கிளாஸில் பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம், நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டோம். யோசிச்சிட்டே இருப்பார், நிறைய விஷயங்கள் யோசிச்சிட்டே இருப்பாங்க. நாங்கள் எல்லாம் சொன்னோம், உறவாக இருக்கிறதுக்கு காரணமாக தான் இங்கே இருக்க எல்லா மக்களும் என் மக்கள். ரியோ தம்பிக்கிட்ட வந்து எப்போதுமே ஒரு இன்னசென்ட் இருக்கும். எப்போதுமே நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருக்கேன், ரியோ கூட படம் பண்ணணும், ஒரு வாட்டி ஒரு படமாவது பண்ணணும் அப்படின்னு. முதல் முதல்ல ஜீப் வாங்கும்போது அவன் காட்டின விஷயம் வந்து எனக்கு இன்னும் ஞாபகமாக இருக்குது. அந்த பேங்க்குக்கு முன்னாடி நின்று, அண்ணா நான் ஜீப் வாங்கியிருக்கேண்ணா அப்படின்னா இருக்கு. அடுத்த கார் மாற்றிட்டான், அடுத்த வாழ்க்கை மாறி இருக்கு, ஹீரோ ஆகிட்டான். இன்னும் ரியோ மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கான். எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்ச சக்கரத்தில் கூட நடிச்சதுக்காக வாய்ப்பு கிடைச்சது அண்ணா கூட நடிக்கிறதுக்கு. அது அது வந்து பீச்சை ஒட்டி ஒரு விஷயம் நடக்கிற விஷயம். அது ரொம்ப மோசமானவன் நான் படத்தில், படத்தில் மட்டும்தான், நேராக கிடையாது. அந்த மோசமான ஒரு கதாபாத்திரத்தை வடிவமைச்சது யாருன்னா பிரிட்டோ தம்பி. இந்த கதாபாத்திரங்கள் எல்லாத்தையும் ரொம்ப அழகாக வடிவமைச்சது யாருன்னா பிரிட்டோ தம்பி. ரொம்ப கஷ்டங்கய்யா, என்னால் வேலை வாங்குறது எப்படி வேலை வாங்குவான்? என் மனசு கோணாமல் ஒரு அழ விஷயத்தை அழகாக சொல்லி வேலை வாங்கி போயிடுவான். எத்தனை டைம் கூட வாங்குவான், ஆனால் அழகாக வாங்கிடுவான். அதனால தான் இந்த படம் ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு ப்ரொடியூசர் ஆகிய பெரிய வாழ்த்துக்கள் ஐயா. உங்கள் மகிழ்ச்சி பெரும் மகிழ்ச்சி உண்மையிலே. அந்த படத்தை நீங்கள் கையாண்ட விதம் ரொம்ப அழகா.